ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து முருங்கைக்கீரை கஞ்சி. முருங்கைக்கீரையை பத்தி நான் உங்களுக்கு புதுசா எதுவும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கே அதோடைய Benefits என்னன்னு நல்லாவே தெரியும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த முருங்கை கஞ்சியை தான் பத்தி பார்க்க போறோம். ஒரு குக்கர்ல ஆறு கப்பு தண்ணி ஆட் பண்ணிட்டு அடுப்பை ஆன் பண்ணி அது வச்சிடுங்க. தண்ணி சூடாயிட்டு இருக்கும்போது ஒரு கப்புக்கு அரிசி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணி வந்து நல்லா வடிகிற மாதிரி வச்சிடுங்க. ஏன்னா வந்து இந்த அரிசி வந்து நல்லா கொஞ்சம் காயணும். அதனால ஃபர்ஸ்டே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடுங்க. அடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு சின்ன தேங்காய், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், பத்து காஞ்ச மிளகா. ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுல இந்த தேங்காவை நல்லா கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then அது கூட காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சிடுங்க. அடுத்து நம்ம ஆல்ரெடி கழுகி வச்சிருந்தோம் இல்லையா அந்த அரிசி, அதை நீங்க இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா நல்லாவே காஞ்ச மாதிரி ஆயிருக்கும். அதை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு ரெண்டு சுத்து சுத்தி எடுத்துக்கோங்க. ஸோ that நம்மளோட இந்த நொய் அரிசி இருக்கும்ல, அதை மாதிரி அது வந்து நொறுங்கிரும். ஸோ that நமக்கு கஞ்சி வந்து வேகிறதுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். அடுத்து ஒரு ரெண்டு கை பிடிக்கிற அளவுக்கு முருங்கையில ஆஞ்சு அதை நல்லா கழுகி கிளீன் பண்ணி கழுகி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர்ல வச்ச தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி மிக்சியில அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அரிசி, அதை வந்து உள்ள ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. ஸோ that அடி பிடிக்காது. அரிசி நல்லா வேகிற வரைக்கும் அப்பப்ப கிளறி விடுங்க. கொஞ்சம் கிளறி விட்டதுக்கு அப்புறம் இந்த குக்கர் மூடி வச்சு சும்மா ஓப்பனா அப்படி மூடி வைங்க. தென் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி எடுத்து கிளறி விடுங்க. ஸோ அரிசி வேகிற வரைக்குமே நம்ம இது கொஞ்சம் ரிப்பீட்டடா பண்ணணும். அரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதெல்லாமே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நீங்க மூடி வேணும்னாலும் வச்சுக்கலாம், பட் பொங்காம பாத்துக்கணும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க விட்டீங்கன்னா அந்த கீ முருங்கைக்கீரை நல்லா வந்து வெந்துடும் அந்த கஞ்சியில. அதுக்கப்புறமாட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த தேங்காய் மிக்ஸ், அதை வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ்.